தறி நெய்யறது, வீடு கட்டுறதுன்னு எல்லா வேலைக்கும் அவங்க வந்ததுனால உள்ளூர்காரங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு ஒரு பக்கம் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அவங்கள கம்மி சம்பளத்துக்கு அதிக வேலை வாங்கிட்டு இருக்காங்க. 500 ரூபாய் சம்பளத்துக்கு செய்ய வேண்டிய வேலைய 150 ரூபாய், 200 ரூபாய்க்குன்னு கம்மி சம்பளம் கொடுத்து அவங்கள வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முறையா தங்குற வசதி கூட இல்ல. தகர ஷெட்ல டென்ட் போட்டு தங்கி இருக்காங்க. ஆனா அவங்க மேல சில குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க. திருட்டு, பாலியல் வன்முறை, கொலை, போதைப் பொருள் புழக்கம்னு சில குற்றச்சாட்டுகளும் இருக்கு. இங்க வேலை பார்க்கிற வடமாநில தொழிலாளர்கள் பத்தின தகவல்கள் இந்த அரசிடம் இருக்கா அப்படின்ற கேள்வியும் இருக்கு. ஆனா இன்னைக்கு கட்டிக்கிட்டு இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்லாம் வடமாநில தொழிலாளர்களோட ரத்தத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன விபத்து ஏற்பட்டா கூட அவங்க உயிர் போயிடும். அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கான பாதுகாப்பு இருக்கு.